நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே சின்னம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கோம்.
ஓகே, நாடு நல்லா இருக்கிறபடினால நாங்களும் நல்லா தான் இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
வீரகேசரி பத்திரிகை என்ன 1700 ரூபாய் நாள் சம்பளம்.
என்ன சொல்லுது?
தோட்ட தொழிலாளர்கள் சம்பள விவகாரம் தொடர்பில்
தோட்ட
நிர்ணய சபையில் தீர்மானம் நிறைவேற்றம்.
ஆஹா, அதாவது வெற்றி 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 வெற்றி.
சொல்ல முன்னுக்கே எனக்கு அடைக்குது பாத்தீங்களா?
இப்ப 1700 ரூபாய் கிடைத்தது மக்களுக்கு.
ஆஹா, அது கையில போய் கிடைத்தால் பேசுவோம் சரியா?
ஓ ஓ ஆமா ஆமா.
ஓகே, இந்த அளவுக்கும் வந்து பேச்சளவுல தான் இருக்குது, பரவாயில்ல. இந்த அளவா?
முதலும் கேசட் அனுப்புறேன்னாங்க, அதுக்கு பிறகு 2 கேசட் போடுறேன்னாங்க, அதுக்கு பிறகு வேணான்னாங்க, கிடைக்கிறோம் கிடைக்காதுன்னாங்க.
ஆஹா,
எனவே மக்களுக்கு அது போய் 1700 ரூபாய் எண்ணி பார்த்து அவங்க கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் நாங்க சொல்லுவோம்.
ஓகே, பட் பி பாசிட்டிவா.
Yes yes.
புதிய பாராளுமன்றத்திலேயே சமஷ்டி தீர்வு குறித்து கலந்துரையாட முடியும் தமிழ் பொது கட்டமைப்பின் அரசியல் பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி உத்தரவாதம். தமிழர்களின் இந்தியாவுடனான நெருக்கம் தொடர்பில் கேட்டறிந்த சீன தூதுவர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே.
அவைக்கு இப்ப சந்தேகம், இந்தியாவோட ஒருவேளை ஒற்றுமையாகிருவாங்களோ, இந்தியாவோட ஒருவேளை இவங்க எல்லா டீலையும் முடிச்சிருவாங்களோ, இந்தியாவுக்கு இலங்கையை கொடுத்துருவாங்களோ, அப்ப சீனாக்காரன் என்ன சும்மாவா அப்படி என்று சொல்லி இந்திய சீன தூதுவர் வந்து இப்ப கொஞ்சம் விளக்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
ஓ ம் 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 டவுட் ஆயிட்டாரு. ஆஹா,
கவனமா இருக்கணும் சைனீஸ்.
சரி சரி சரி.
ஏதாவது இன்ஃபுளுன்ஸா கொண்டு சரி விட்டுருவாங்க.
<laughs>
வேட்பு மனுவில் கைச்சாத்திட்டார் அனுரகுமார என்று சொல்லி ஒரு செய்தி. சஜித் தமிழ் முற்போக்கு கூட்டணி 48 அம்ச திட்டத்தோடு ஒப்பந்தம் கைச்சாத்து. மனோதிகா உதயா கையொப்பம்.
ஓகே.
48 ஒன்றே நடக்காது, இதுல 48 திட்டங்கள்.
சரி, பாப்போம்.
அருமை.
இனி சஜித் பிரேமதாஸ் இன்னும் அவங்களுக்கு நாங்க வாய்ப்பு கொடுக்கல தானே, எனவே அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் செய்கிறாரான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆஹா,
இனி எத்தனை பேருக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்து எத்தனை பேர்கிட்ட ஏமாந்துருக்கோம், இது பெரிய விஷயமா? நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்னா 10ஓட 12 போயிடும்.
அருமை. ஓகே, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த
ஆனா செய்வாருன்னு சொல்லி நம்புறோம்.
நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியோடு முச்சக்கர வண்டி மோதி கோர விபத்து. 4 மாத குழந்தை உட்பட 3 உயிரிழப்பு, 3 பேர் காயம். வேவல்தனிய பகுதியில் வந்து சம்பவம் என நேற்று இந்த செய்தியை பார்க்க கிடைத்தது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் வேவல்தனிய பகுதியில் நேற்று நண்பகல் இடம்பெற்ற இந்த வாகன விபத்து தான். அதுல 3 பேர் கோர மரணமாகி இருக்கிறாங்க.
ஓ ஹோ ஹோ.
கஷ்டமா தான் இருக்குது.
ம்
அவதானமா இருக்கணும், கவனமா இருக்கணும். என்ன கட்டுப்பணம் செலுத்தினார் தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
யார் அந்த வேட்பாளர் தெரியும் தானே?
பேர் அரியநேந்திரன்.
அரியநேத்திரன். ஓகே, தானே ரெண்டு மூணு தனக்கு விருப்பமானாக்களோட கழிச்சு போட்டு நான் தான் வேட்பாளர் என்று சொல்லி குதிச்சுட்டாரு. இப்ப பெரிய கேஸ்.
ஓ, இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன சொல்றாங்க?
அவைதான் சொல்லிக்கணும், அரியநேத்திரனை வந்து பாராளுமன்ற அமர்வு இந்த எங்களுடைய சபை கூட்டங்கள் இதை எதுக்கும் நாங்க எடுக்கல, அவரை தள்ளி வச்சிருக்கிறோம்.
ஆஹா, ஆ,
அவருடைய இந்த தன்னிச்சையான முடிவுக்கு வந்து அவர் தக்க பதில்கள் எங்களுக்கு சொல்லணும். அடுத்த கட்டம் நாங்க தமிழ் தரப்பு யாருமே எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இவர் தான் தமிழ் தரப்பினுடைய ஜனாதிபதி போட்டியில் நிற்கிற வேட்பாளர் என்று சொல்லி நாங்கள் சொல்லவில்லை.
வேட்பாளர். ம், அட
எப்படி இது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ஆமா, தமிழ் மக்களுடைய பொது பிரதிநிதி என்று சொல்லி ஒரு அளவு விட்டாங்க. இப்ப அதுல இருந்தும் கட்சி பிரிய.
அதுலயே பிரச்சனை.
ஆமா,
நான் சொன்னனோ இல்லையோ ஆரம்பத்துல, எங்கட சனம் இதேதான் வேலை, தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது, அதை விட குழப்பம்,
ஓகே. இல்ல, ஏற்கனவே சாணக்கியன் எம்பியும் சுமந்திரன் எம்பியும் சொல்லியிருந்தாங்க தங்களுக்கு இதுல ஒரு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி.
உடன்பாடு இல்லை.
எனவே அவங்க ஒரு பக்கம் நிக்கிறாங்க போல, இவங்க இன்னொரு பக்கம் நிக்கிறாங்க போல.
ஆஹா, சரி, இது ஒண்ணும் புதுசு இல்லை.
இது ஒன்றும் புதுசு இல்லை எங்களுக்கு, பிரச்சனை இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாங்களும் தமிழர்கள் என்றபடினால, தமிழ் பேசுகிறவர்கள் என்றபடினால எங்களுக்கு இந்த மாதிரியான அரசியல் சாணக்கியத்தனங்கள் நிறைஞ்ச பல பேரை தெரியும்.
ஆ ஆ ஆ சரி.
அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, நாமல் வெற்றி பெறுவார், பிரசாரங்களை நானே முன்னெடுப்பேன் என்கிறார் அவருடைய அப்பா Mahinda rajapaksa.
ம் ம்,
அவ மகன் வெற்றி பெறணும்னா நான் வெற்றி பெறணும்னா இந்த அப்பா தானே எல்லாம் நிறைய செய்யணும்.
அதுதான் அதுதான். ம் ம் ம், சரி.
அந்த மாதிரி அப்பா செய்யறாரு. அப்பா கைப்பிடிச்சு கூட்டி வந்து ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கிறார்.
ம் ம்
எந்த அப்பாவும் இந்த ரேஞ்சுக்கெல்லாம் செய்து கொடுக்க மாட்டேன்.
ம், செய்ய மாட்டாங்க, அதுல ஒரு வாய்ப்பு லக்குத்தான்.
நல்லா அப்பச்சி அப்பச்சி வெரி குட் அப்பச்சி கட்டுப்பணம் செலுத்தினார்.
ம், சரி.
ஓகே, அது வாய்ச்சிட்டன். பெருந்தோட்ட ஆசிரியர் உதவியாளர் நியமனம் வழக்கை மீள பெறுவதாக ஜனாதிபதி ரணில் உறுதி, வடிவேல் சுரேஷ் எம்பி தகவல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
வேட்புமனு தாக்கலின் போது விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளாம்.
ம் ம் ம்
இந்த எலெக்ஷன் டைம்ல என்ன 1008 பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது.
ம்
வழமையாவே நாங்க சும்மாண்டாலே அப்படி வெடி விழுதுவோம்.
ம்
எலெக்ஷன் டைம் வர ஜனாதிபதி தேர்தல் என்றால் நாங்க சொல்ல தேவையில்லை.
ம் ம் ம்,
அதுக்காக பாதுகாப்புகள் பயங்கரமாக பலப்படுத்தப்பட்டிருக்குதாம். என்ன
ஆமா, சரி. எனவே பாப்போம், பாதுகாப்புக்கு மத்தியில் வேட்புமனு தாக்கல் செய்து எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்றோம்.
ஏன் 32 ஜனாதிபதி வேணுமா உங்களுக்கு இப்ப?
இல்ல, ஒரு ஜனாதிபதியால செய்யலாம் நம்ம நாட்டை.
ஆஹா,
32 பேர் இருந்தா தான் கொஞ்சம் சமாளிச்சு போகலாம்.
இப்பவே எல்லாரும் செஞ்சு கொண்டுதான் இருக்கானுகள். பாப்போம். தினக்குரல் பத்திரிகை என்ன, நாளை சந்தித்து பேச வருமாறு பொது வேட்பாளர் தரப்புக்கு சஜித்தும் அவசர அழைப்பு, கால அவகாசம் போதாது என தமிழ் பொது கட்டமைப்பினர் மறுப்பு.
ஆஹா. ம் ம் ம்
அதாவது அந்த என்ன திட்டையோ வந்து என்னத்தையோ கேட்டா அது கொப்பு கொப்பா தாவுமா.
ம், ஆஹா ஆ,
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களையும் மனுஷன் ரெண்டு மதிச்சு உங்களோட கொஞ்சம் கதைப்போம் என்று சொல்லி சஜித் தரப்பும் கேட்குது, ஜனாதிபதி தரப்பும் கேட்குது.
ம், சரி.
நாங்கள் பேச மாட்டோம், கதைக்க மாட்டோம், நாங்கள் கோபம், இந்த மாதிரி தான் இருக்கு எங்களாக்கள நடவடிக்கை.
ம் ம், ஓம் ஓம் ஓம், ஓகே.
சரியா? நல்லது இல்ல கண்டியலோ இப்படி ஓவரா பண்ணுனீங்கன்னு சொல்லிச்சுனா
இப்போதைக்கு வர பிரசாதங்கள் ஒன்றும் இல்லைன்றது மாத்திரம் புரியுது.
ஒரு இது எங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது கெட்டது கூட உங்களோட நடவடிக்கைகளாலும் நடக்காது.
சரி, ஓகே.
தயவு செஞ்சு இந்த செல்பிஷ் தனத்தை விட்டுட்டு பொதுவா சிந்திங்க.
ம்,
என் வழி தனி வழி, எவருக்கும் ஆதரவில்லை என்று சொல்லி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் நேற்று அறிவிச்சிட்டார்.
ம். ஓ ஓ ஓ.
ரைட்டா?
அவங்க கொஞ்சம் இந்த பக்கமா வந்தாங்க. இதுக்குள்ள வந்தா என் பேரும் கெட்டு போயிடும், இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லி தள்ளி போயிட்டாங்க.
இந்த அம்மணி வந்து பல காலங்களாக பல பேருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவன் என்று சொல்லிவிடும் பழைய எங்கட அரசியல் தாத்தாமர்.
ஆஹா. ம் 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 ம்
ரைட்டா? இப்பவும் அவ அதை நிரூபிக்கிறார். நான் 10ஓடு 11 இருக்க விரும்பல, எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி நான் ஆரோ ஒரு ஆளுக்கு ஆதரவு கொடுப்பேன்னு சொல்லி நீங்க நினைக்கிறது நடக்காது.
ம். ஆஹா. ம். ஆமா, வந்து அதாவது வந்து பேரை கெடுத்து கொள்ளாம முன்னாள் ஜனாதிபதியா மரியாதையோட இருப்போம் என்று சொல்லி அவங்க சிந்திச்சுட்டாங்க போல.
நான் எந்த பாட்டில இருந்து கொள்றேன். பிறகு அந்த மனுஷன் எங்கேயாவது போய்க்குள்ள போட்டோ எடுத்து போட்டுட்டு சோசியல் மீடியால இங்க பாருங்க முன்னாள் ஜனாதிபதி என்ற நிலைமைய, அந்த அவ எங்கேயாவது அலுவலாத்தான் போயிருப்பா.
ஆ ஆ. சரி, வரமுன் காப்பது சிறந்தது தானே, நல்லது.
நல்லது.
ஓகே.
தாமு கூட்டணியுடன் சஜித் உடன்படிக்கை என்ற செய்தி வந்திருக்குன்னு விஜய் மைத்திரி முருகல் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்.
ரணிலிடம் சென்றவர் நாமலிடம் திரும்புகிறார், மேலும் சில எம்பிக்களும் திரும்புவர்.
ஓகே.
இதுகள் எப்ப சுய சிந்தனை சுய புத்திகளோடு இருந்திருக்கணும்.
ம் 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 ம்
என்ன எம்பிக்கள் வரும் எனக்கு வேண்டாம் பொன்சேகா கூறுகிறார்.
ம் ம் ம்.
நானே எல்லா அலுவலையும் பார்த்துக் கொள்வேன், எனக்கு ஒரு தரம் தேவையில்லை அப்படி என்று சொல்லி சொல்றார்.
யாரும் இல்லை இப்படின்னு சொல்லிக் கொள்ளலாம். ஆ.
ரணிலை ஏன் மொட்டு ஆதரிக்கவில்லை, காணி போலீஸ் அதிகாரங்களை காரணம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆஹா.
ரணிலுடன் செல்வாரா ராஜித என்று சொல்லி ராஜித் அவர்கள் வாயை பொத்துகின்ற ஒரு போட்டோவோட இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை ஒரு செய்தி.
அவர் அவர் பக்கம் தானே, எனவே இப்ப மாறுறாரோ தெரியல. பொறுத்து இருந்து பார்ப்போம்.
இந்த 21ஆம் தேதி கிடையில எவன் எவனோட போறான்ன்றது பலது வெளிச்சத்துக்கு வரும்.
ஆமா ஆமா, போனாலும் இனி ஆமா போகத்தான் வேணும். சரி
நான் கூட கதைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, கொஞ்சம் அடக்கிடுவோம்.
சரி,
தமிழன் பத்திரிகை தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு 1700 ரூபாய் உறுதியானது, சம்பள நிர்ணய சபையில் தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தி. சொன்னதை செய்தேன் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சபதம் எடுத்திருக்கிறார்.
சொன்னதை நிறைவேற்றி விட்டோம், தேர்தலின் பின்னர் உங்களுக்கான 1700 ரூபாய் கிடைக்கும் என்று சொல்லி சொல்றாரோ தெரியல.
ஆனா ஏனது தேர்தலை கிட்டவா தான் நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு மனசு வந்தோ தெரியாது.
ஆஹா. இல்ல, இப்ப ஆகஸ்ட் அடுத்து செப்டம்பர் தானே, அப்ப அடுத்த மாசம் தேர்தலுக்கு முதல் அந்த வருமானம் போகணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
சரி,
ம்
நல்லது நல்லது. கிராம சேவகர்கள் பணி புறக்கணிப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது. அவைதான் ஆபீசுகளே இருக்கிற இல்லையே. இப்ப இந்த என்னத்தை புதுசா பணி புறக்கணிப்பு?
ம்.
இங்கே ஜிஎஸ் ஏதாவது அலுவல் பார்க்கணும் என்று சொல்லி அங்க ஆபீஸுக்கு போவோம் தானே.
சரி. ம். ஆஹா.
அவை புதன்ல இருக்க மாட்டேனுமா, வியாழன்ல இருக்க மாட்டேனுமா, திங்கள்லையும் இருக்க மாட்டேனுமா, செவ்வாயிலையும் பிடிக்கலாதான், வெள்ளியே விசிட் போயிடும்.
ஓ. ம். ஆ. சனி ஞாயிறு லீவாம்.
இப்படி இருக்குது ஜிஎஸ் மாற நிலைமை.
ஆனா எங்கட வெள்ளவத்தை ஜிஎஸ் நல்லா அவர் கால் பண்ணி மகன் வாரீங்களோ சாரீங்களோ.
இல்ல நான் எங்கட ஏரியாக்கள் கேட்கல, கேட்க மாட்டேன்றதால சொல்றேன் தெரியும்.
இல்ல இல்ல, ஏனென்றா உண்மையா ஜிஎஸ் ஆக்கள் பிரச்சனை தான். ஆனா இப்ப ஜிஎஸ் ஆக்களும் ஸ்ட்ரைக்ல இருக்கிறாங்க.
அதுதான் நான் கேட்கிறேன், ஏன் நீங்க வளமையாவே ஸ்ட்ரைக்ல தானே இருக்கிறீங்க?
இல்ல, அவங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா, அதை தீர்வு தரலாம் தீர்வு தரலாம்னு சொல்லி கிடைக்கலையாம். அதனால இப்ப ஒரு மாசமா அவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டே இருக்கிறாங்க, விட்டு ஸ்ட்ரைக் பண்றாங்க, திரும்ப வேலைக்கு போறாங்க, இப்படியான விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஓகே,
ஆனாலும் சரி, அவங்களுக்கும் போக வேண்டியது போகத்தானே வேணும்.
ஓகே, அது சரி.
ம்.
ஆனா நான் தமிழுக்கு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி இப்ப சொல்லாம போக மாட்டேன், சரியா? நிறைய ஜிஎஸ் மாருக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குற சம்பளத்தை விட அங்கங்க கொடுக்க வாங்குற சம்பளங்கள் எல்லாம் கூட.
கூடவா?
அதனால நீங்க இவ்வளவு படம் காட்ட வேண்டிய தேவை இல்லை. எல்லா ஜிஎஸும் இல்ல, இந்த மாதிரி செய்கிற ஜிஎஸ் மார்.
ம் ம்.
சரியோ?
சரி, எங்கட ஜிஎஸ் நல்லா அப்பே ஜிஎஸ் மாத்தையா சுப்பிரி ஜிஎஸ் கேட்டுட்டு இருந்தாருன்னா சொல்லுவாங்க.
பார்த்து பத்திரமா இருந்து கொள்ளுங்க. நல்லா சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க. சக்தி வந்த
சரி.
மலையக தமிழ் மக்களின் முக்கிய விடயங்களை கருத்தில் கொண்டோம் என எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
ஓகே, ஜனாதிபதி தேர்தலை அவதானிக்க வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் இலங்கைக்கு வருகை சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார்.
ம்
அரியணைத்தின் மீது தமிழரசு நடவடிக்கை எடுக்கும் சுமந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஜனாதிபதி தேர்தலில் நான் யாருக்கும் ஆதரவில்லை சந்திரிகாமா.
ம்
ஜனாதிபதியால் பிரச்சனைக்கு தீர்வு வரவேற்பதாக கூறுகிறார் வடிவேல் சுரேஷ். இந்த மாதிரி செய்திகளோடு கமன் கந்தர்.
ம்
நீதி அமைச்சுக்கு புதிய அமைச்சரை நியமனம் செய்கிற ரணிலால பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியாமல் இருக்குது பாருங்க.
ம் ஜிஎஸ், அதாவது போலீஸ் மாதிபரும் இல்ல நீதியரசரும் இல்லாத நாடு எங்க நாடு.
என்ன செய்யறாங்க?
Proud to be a Sri Lankan.
கடன் தாக்குதலா இருக்கு.
சரி,
தினகரன் பத்திரிகை என்ன
எப்படியும் நாளைக்கு ஷோக்கு வரது உறுதி இல்லை.
நானா நீங்களா?
ரெண்டு பேரும் தான்.
ஓகே.
சொல்லுங்க அடுத்த கதை.
நீதி சிறைச்சாலை அமைச்சராக அலி சப்ரி சத்திய பிரமாணம் இதான் அது, அதனுடைய தொடர்ச்சி தான் இது.
ம் ம் Okay okay.
Okay, ஜனாதிபதியின் முதலாவது மக்கள் பேரணி கூட்டம் அனுராதபுரத்தில்.
ம் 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 ம்
எப்படி எங்க அடிக்கிறோம் பாத்தீங்களா? எங்க வாக்கு வங்கி கூடவோ அங்கதான் நாங்க முதலாவது கூட்டம் நடத்துவோம்.
ம் ஓகே.
காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை வெள்ளி அன்று ஆரம்பம். இதை மட்டும் நான் கடைசி வரைக்கும் நம்ப மாட்டேன்.
ம்
கொழும்பு கண்டி வீதியில் கோர விபத்து மூவர் பலி என்ற செய்தி. 18 வயதை கடந்துள்ள 5 லட்சம் பேருக்கு 10 இலக்க விநியோகம். ஓகே, அரசு நிறுவனங்களிடமிருந்து 92 பில்லியன் ரூபாய் வரி அறவீடு.
ம்
எஞ்சிய 724 பில்லியனை அறவிடமும் உத்தரவாமன்.
ஓகே.
ஆதரிக்கும் வேட்பாளரை தீர்மானிப்பதில் தடுமாற்றம் உச்சக்கட்ட மோதலில் தமிழரசு கட்சி.
ம்
அது எங்களுக்கு தெரியும். ஒரு நாளும் நாங்க ஒரு முடிவுக்கும் வரமாட்டோம்.
இப்ப இல்ல இவங்க இப்ப அடிபட்டு பேசி பல நாட்களாகி கடைசி நேரத்தில் சொல்லுவாங்க நாங்க நடுநிலைமையா இருக்கிறோம், மத்தியஸ்தம் வகிக்கிறோம்னு சொல்லி.
குத்துப்பட்டு
அதுக்கு பிறகு வார வாரம் ஒன்றும் செய்யவும் மாட்டார்.
என்ன
அப்படியே இருந்துட்டு அடுத்த 5 வருஷம் முடிஞ்சிடும்.
எங்கட அங்கிள்
அதுக்கு பிறகு திரும்ப பேச்சுவார்த்தை, திரும்ப வெட்டிக்கு போட்டி, திரும்ப மத்தியஸ்தம் வகிப்போம்.
கலவரங்கள் கலைவரங்கள்.
அப்படி ஒவ்வொரு நாளும் மத்தியஸ்தம் வகிச்சு நாங்க மத்தியில நிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
சரி, எங்கட அங்கிள் மாறிட அட்டகாசங்கள் எங்களுக்கு தெரியும்.
சரி, நன்றி, வணக்கம் Thangamani.
அதனால நாங்கள் யாரையும் கணக்கெடுக்கிறேன். கொஞ்சம் பொறுங்கோ, நான் வடிவா கதைச்சு என் பண்ணிட்டு போகணும். சரியா?
ஓகே.
நாளைக்கு வரையிலேண்டா. இவ்வளவுதான் விஷயம். நல்லபடியா நாடு இருக்கணும், நாங்களும் இருக்கணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும் என்று சொல்லி பிரே பண்ணி கொண்டு நான் போயிட்டு வரேன்.
ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு.